வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறதுனால இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது தேதிகளிலே பிறந்தவர்கள், திங்கட்கிழமை பிறந்தவர்கள், பிறகு கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள், இவங்கெல்லாம் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது, நல்ல மாற்றம் இருக்கும். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டு காலை ஆறுலேருந்து ஏழரை. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை பத்தரை டு பன்னெண்டு. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். நல்ல நாள். உங்களுடைய தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம் இது ஜெயிக்கும். அனுகூலமான எண் நான்கு ஆறு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, உடல்நலம் பாதிக்கப்படும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி சிவபெருமானை நினச்சிக்கிட்டே சொல்லணும் அல்லது எழுதணும். அசைவ உணவு வேண்டாம், அளவாக சாப்பிடுங்க. நிதானம், வண்டி ஓட்டுறதுல கவனம். அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை கவனமாக இருங்க. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். பேச்சினால வம்பு வரும், கவனம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் அனுசுயா தேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். பொறுமை. அனுகூலமான எண் ஐந்து ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. உங்கள் சுறுசுறுப்பும் வேகமும் தைரியமும் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கல். அனுகூலமான எண் நான்கு ஒன்பது, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சோமநாதரை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். ஏழைகளுக்கு நன்றி எதிர்பார்க்காம பொருளுதவி செய்யுங்க. அனுகூலமான எண் இரண்டு ஒன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். உங்களோட வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஐந்து. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு சந்திரன் பலம் குறைவு. அதனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அசைவ உணவு தவிர்ப்பது, கோயிலில் போய் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நெய் தீபம் போடுறது நல்லது. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறது நல்லது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நன்றி எதிர்பார்க்காம வெள்ளை நிற ஆடை எடுத்து ஏழைகளுக்கு தர்றது நல்லது. சந்திரன் பலம் குறைவுங்கிறதுனால வெள்ளியிலே முத்து மோதிரம் போடுறதும் நல்லது. ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் இரண்டு நான்கு. திசை தெற்கு மேற்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அசைவ உணவு கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்ல சொல்லுங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. மகர ராசிக்கார நேயர்களே, உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவு வேண்டாம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் கிருத்திகா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். உடல்நலத்தில் அக்கறை வேண்டும். அனுகூலமான எண் ஒன்று நான்கு. திசை தெற்கு மேற்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் அஞ்சனா தேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் மூன்று ஏழு. திசை தெற்கு மேற்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லா இருக்குது. காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு. திசை தெற்கு மேற்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை ஆறுலேருந்து ஏழரை. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் உண்டு காலை பத்தரை டு பன்னெண்டு. செவ்வாய்க்கிழமையில் அறுவை சிகிச்சை செய்யலாம். சகோதர சகோதரர்களோடு சமாதானம் பேசலாம். விவசாயம் பற்றிய முடிவெடுக்கலாம். வீடு பூமிக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.